இன்றைய panchangam ஹோரை rasipalan மற்றும் நித்திய பூஜா sankalpam. இன்றைய panchangam குரோதி ஆடி மாதம் பதினாறாவது நாள் ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை. வருடம் குரோதி வருடம், குரோதி நாம சம்பத்சரம். அயனம் தட்சிணாயனம். ருது கிரீஷ்ம ரிதௌ. மாதம் ஆடி மாதம் கடகமாசம். பக்ஷம் கிருஷ்ணபக்ஷம். thithi துவாதசி மாலை அஞ்சு பதினேழு மணி வரை, பிறகு திரையோதசி. ஸ்ராத்த thithi துவாதசி. நாள் வியாழக்கிழமை, குருவாசரம். நட்சத்திரம் மிருகசீரிஷம் பகல் பன்னெண்டு நாற்பத்தி ஏழு மணி வரை, பிறகு திருவாதிரை. யோகம் யோகம் இன்று சரியில்லை. கரணம் தைதுலம் மற்றும் கரஜை. nallaneram காலை பத்து நாற்பத்தைந்து முதல் பதினோரு நாற்பத்தஞ்சு மணி வரை. ராகு காலம் பிற்பகல் ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரை. யமகண்டம் காலை ஆறு முதல் ஏழு முப்பது மணி வரை. குளிகை காலை ஒன்பது முதல் பத்து முப்பது மணி வரை. சூரிய உதயம் காலை ஆறு மூணு மணிக்கு. சூரிய அஸ்தமனம் மாலை ஆறு முப்பத்தி ஏழு மணிக்கு. சந்திராஷ்டமம் விருச்சிக ராசிக்கு. சூலம் தெற்கு திசை. பரிகாரம் தைலம். இன்று பிரதோஷம். வியாழக்கிழமை ஹோரை காலை ஆறு முதல் ஏழு மணி வரை குருஹோரை சுபம். ஏழு முதல் எட்டு மணி வரை செவ்வாய் ஹோரை அசுபம். எட்டு முதல் ஒன்பது மணி வரை சூரிய ஹோரை அசுபம். ஒன்பது முதல் பத்து மணி வரை சுக்கிர ஹோரை சுபம். பத்து முதல் பதினோரு மணி வரை புதன் ஹோரை சுபம். பதினொன்று முதல் பன்னெண்டு மணி வரை சந்திர ஹோரை சுபம். பிற்பகல் பன்னெண்டு முதல் ஒரு மணி வரை சனி ஹோரை அசுபம்.
ஒன்று முதல் ரெண்டு மணி வரை குருஹோரை சுபம். ரெண்டு முதல் மூணு மணி வரை செவ்வாய் ஹோரை அசுபம். மாலை மூணு முதல் நாலு மணி வரை சூரிய ஹோரை அசுபம். நாலு முதல் அஞ்சு மணி வரை சுக்கிரஹோரை சுபம். அஞ்சு முதல் ஆறு மணி வரை புதன் ஹோரை சுபம். ஆறு முதல் ஏழு மணி வரை சந்திரஹோரை சுபம். இன்றைய rasipalan. மேஷம் சாந்தம், ரிஷபம் உதவி, மிதுனம் பக்தி, கடகம் கவலை, சிம்மம் சுபம், கன்னி விருத்தி, துலாம் பாராட்டு, விருச்சிகம் பரிசு, தனுசு சுகம், மகரம் நன்மை, கும்பம் அனுகூலம், மீனம் வெற்றி. sankalpam. மமோபாத்த சமஸ்த துரித க்ஷயத்வாரா ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்யர்த்தம் சுபே சோபனே முகூர்த்தே ஆத்யபிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்வேதவராக கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிம்சதிதமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோः தக்ஷிணே பார்ஷ்வே சகாப்தே அஸ்மின் வர்த்தமானே வியாவஹாரிகே பிரபவாதி ஷஷ்டி சம்வத்சராணாம் மத்தியே क्रोधिनाम संवत्सरे दक्षिणायने ग्रीष्मऋतौ கடகமாசே கிருஷ்ணபக்ஷே அத்ய துவாதஸ்யாம் சுபதிதௌ குருவாசரயுக்தாயாம் மிருகசீருஷோ நக்ஷத்திரயுக்தாயாம் வியாக்கியாதநாமயோகயுக்தாயாம் தைத்தில நாமகரணயுக்தாயாம் ஏவங்குண சகல விசேஷண விசிஷ்டாயாம் அஸ்யாம் வர்த்தமானாயாம் துவாதஸ்யாம் சுபதிதௌ.